நம. ஸ்ரீ லக்ஷ்மி சகஸ்ரநாம ஸ்தோத்திரம். இந்த லக்ஷ்மி சகஸ்ரநாம ஸ்தோத்திரம் அப்படிங்கிறது ஸ்காந்த புராண சனத்குமார மகரிஷியால உபதேசிக்கப்பட்டது. இந்த லக்ஷ்மி சகஸ்ரநாமம் வெறும் ஸ்லோகம் மட்டும் கிடையாது, ஒரு வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஆன்மீக உணர்வு. எல்லாரும் நினைக்கிறது போல லக்ஷ்மி சகஸ்ரநாமம் பணம், வீடு, வசதி பெறுவதற்கான மந்திரம் மட்டும் கிடையாது. அது முதல்ல நம்மளோட மனசை செழிப்பாக்கும். லக்ஷ்மி அப்படின்னா வெறும் நகை, பணம், காசு மட்டும் கிடையாது. அமைதி, ஞானம், திருப்தி, நல்ல எண்ணம், கருணை, வாழ்க்கையில ஒழுங்கு, இந்த எல்லாவற்றோட வடிவம்தான் ஸ்ரீ லக்ஷ்மி அப்படிங்கிறது. அதனால தான் ஆயிரம் நாமங்கள்ல ஒவ்வொரு நாமமும் நமக்குள்ள ஒரு நல்ல குணத்தை எழுப்புறது. ஒவ்வொரு நாமாவுக்கும் ஒவ்வொரு பலன் உண்டு. ஒரு நாமாவை சொன்னாலே பலன் கிடைக்கும் அப்படின்னா ஆயிரம் நாமங்களை சேர்த்து சொன்னோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையே செழிக்கும். அப்போ லக்ஷ்மி சகஸ்ரநாமத்தை சொன்னா என்ன கிடைக்கும் அப்படின்னா, எனக்கு குறைவு அப்படிங்கிற எண்ணம் மாறி எனக்குள் போதுமானது இருக்கிறது அப்படிங்கிற நம்பிக்கை முதல்ல பிறக்கும். லக்ஷ்மி சகஸ்ரநாமத்தை நான் ஜபம் பண்ணும்போது ஞானம் ஏற்படும், மனசு அமைதியாயிடும், நிதானம் ஏற்படும். இப்போ இருக்கிற லோகத்துல நமக்கு தேவையானது நிதானம். அதுக்கப்புறம் பயம் குறைய குறையறது. எல்லாத்துக்கும் அப்படி ஆயிடுமோ இப்படி ஆயிடுமோ அப்படிங்கிற பயம் ஜாஸ்தியா இருக்கு. அந்த பயத்தை இந்த லக்ஷ்மி சகஸ்ரநாமம் குறைச்சிடும். ஆசை கட்டுப்பாட்டுல வந்துடும். வாழ்க்கை பாதை ரொம்ப தெளிவா நம்ம கண்ணு முன்னாடி தெரியும். புராணங்கள் சொல்றது இதுதான். லக்ஷ்மி சகஸ்ரநாமம் வீட்டில் செல்வத்தை விட மனசுல செல்வத்தை உருவாக்கும். இது வெறும் ஜபம் மட்டும் அல்ல, டெய்லியும் நம்ம மனசு மனசையும் வாழ்க்கையையும் செழிப்பாக்கக்கூடிய ஒரு சாதகம். இந்த லக்ஷ்மி சகஸ்ரநாமத்தை ஒவ்வொரு நாமத்தினுடையும் சரியான உச்சரிப்பு, இதை எப்படி பயன்படுத்துறது, எப்ப சொன்னா பலன் தரும், வாழ்க்கையில இதை எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிறதையும், எந்த நட்சத்திரத்துல சொல்லணும், எப்ப எந்த நட்சத்திரத்துல சொன்னா பலன் அதிகமா கிடைக்கும் அப்படிங்கிறதும், எந்த நட்சத்திரத்துல சொல்லக்கூடாது அப்படிங்கிறதையும் வகுப்பா நாங்க எடுத்துட்டு இருக்கோம். இது செல்வத்துக்காக மட்டும் இல்லை, அமைதிக்காக, நம்பிக்கைக்காக, முழுமை முழுமைக்காக இந்த பாராயணம் பண்ணணும். இதெல்லாம் தெளிவா நாங்க கற்று கற்றுக் கொடுத்துருவோம். யாரு வந்து படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ இந்த நம்பரில் நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணினேன் அப்படின்னா நாங்கள் உங்களுக்கு பதில் சொல்லுவோம். ஃபீஸ் எவ்வளோ, என்ன ஏது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நமோ தேவி.